கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 21வது வசனம், John 3:21. சத்தியத்தின்படி செய்கிறவனே தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார். என தேவனுக்குள்ளாய் செய்யக்கூடிய காரியம், தேவனுக்கென்று செய்யக்கூடிய காரியம், தேவனுக்காய் செய்யப்படுகிற காரியம் என்று சொல்லக்கூடியதாய். இதை பிலிப்பியர் 2வது அதிகாரம் 12வது வசனத்துல ஒரு ஆண்டவருடைய அன்பை ருசித்து பார்த்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு அடையாளமாக என்ன சொல்லுதுன்னா, எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அப்ப நான் இருந்தாலும் இல்லாட்டியும் நீங்க எப்பொழுதும் என்ன பண்ணணும், தேவனுக்குள்ளாய் நீங்கள் கிரியைகளை செய்து நீங்கள் உங்களுடைய ரட்சிப்பை காத்து கொள்ளக்கூடியதாய் நீங்கள் ஒளியினிடத்தில் இருக்கக்கூடியவங்களாய் இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா ஒரு மனிதன் தேவனுடைய அன்பை ருசித்து பார்த்து சத்தியத்தின்படி நடக்கிறவன் எப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நான்கு தகுதிகளை பார்க்கலாம். முதலாவது, அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? சத்தியத்தை விரும்புகிறவனாய், நேசிக்கிறவனாய், அதற்காய் அந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து அந்த காரியங்களை செய்கிறவனாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவன் அந்த வெளிச்சத்துக்குள்ள வரும்போது தனக்குள்ள இருக்கிற காரியங்களை சரி, தன்னைத்தானே வஞ்சித்து கொள்ளாதபடி. ஏன்னா நான் வெளிச்சத்துல வராம இருளில் இருக்கும்போது நான் ஏமாத்தி கொண்டு நான் ஒரு சில காரியங்களை செய்யலாம், அது என்னை நானே வஞ்சிக்காதபடி, அது மாத்திரமல்ல மற்றவர்களையும் அது வஞ்சிக்காதபடி இருக்க வேண்டும். மூன்றாவதாக, என்னுடைய இருதயத்துல என்ன இருக்குங்கிறத அறிஞ்சு கொள்வதற்கு நான் தேவனுக்கு முன்பாக போய் நிற்பதற்கு தயக்கம் இருக்கக்கூடாது. எனக்குள்ள ஏதாவது தீமையான காரியங்கள் இருக்கா, எனக்குள்ள ஏதாவது ஒரு காரியம் இருக்குதா அப்படிங்கிறத நான் எப்பவுமே நான் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே எனக்குள்ள என்ன இருக்குங்கிறத காட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய வார்த்தையில பார்க்கும்போது நமக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத காட்டக்கூடியதாக. நான்காவதான குணாதிசயம் என்னன்னா, எப்பொழுதுமே தேவனுடைய கிருபையின் மூலமாய் நான் எப்பொழுதுமே அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு அந்த கிருபையின் மூலமாய் நான் நிலை நிற்கிறேன் என்று சொல்லக்கூடியதாக. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 10வது வசனத்துல பாருங்க. ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. அப்ப என்ன சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல், ஐயா நான் செய்யல, நான் என்னென்னமோ அச்சீவ் பண்ணேன், நான் செய்த காரியங்கள் எல்லாமே யார் மூலமாக நடந்தது? தேவ கிருபையினால நடந்தது. ஏன்னா எப்பொழுதும் பரத்திலிருந்து எனக்கு ஒரு உதவி வந்துட்டு இருக்கு, அந்த உதவியின் மூலமாய் நான் செய்கிறேன் என்று சொல்லக்கூடியதா வாழும்போது நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம செய்யப்படுகிற எல்லாமே தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று நாம் தேவனிடத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்போம். நம்ம இருளில் நடக்க மாட்டோம். ஏன்னா வேத வசனத்துல ரொம்ப தெளிவா ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. அநேக இடங்கள்ல நான் வசனத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னவென்றால், நம்மளை வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்றும், நான் ஆண்டவரை அறியாதவர்களை இருளின் பிள்ளைகள் என்றும் நிறைய வேத வசனங்களை சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க வெளிச்சத்தின் பிள்ளையா இருளின் பிள்ளையா? நீங்க வெளிச்சத்தின் பிள்ளையா இருந்தா இந்த நான்கு குணாதிசயங்கள் என்ன? நீங்க சத்தியத்தை விரும்பி நேசித்து அதற்கு கீழ்ப்படிந்து கடைபிடிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? நீங்க உங்களை நீங்களே வஞ்சிக்காம மற்றவர்களை வஞ்சிக்காம தேவ வெளிச்சத்துல நடக்கிறீங்களா? நீங்க மூன்றாவதாக தேவன்கிட்ட போய் உங்க இருதயத்துல என்ன இருக்கு ஆண்டவரே எனக்கு காட்டி கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கிறவங்களா இருக்கீங்களா? நாலாவது, தொடர்ச்சியா அவருடைய கிருபையில வளர்ந்து இது என்னால இல்லை, தேவ கிருபையினால நான் நிலை நிற்கிறேன்னு சொல்லி இருக்கக்கூடிய மக்களா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் அதை செய்யட்டும். அதன் மூலமாய் நீங்க சத்தியத்தின்படி செய்து தேவனுக்குள்ளாய் வெளியாகும்படிக்கு நீங்க ஒளியில வளர்ந்து கொண்டே வந்து நீங்க அவரை போல கிறிஸ்துவை போல மாறி உங்கள் வாழ்க்கை கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கையாய் மாற தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டும். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இதோ தேவ கிருபை இவர்களுக்குள்ளே பலமாய் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, இதோ வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஒளியின் பிள்ளைகளாய் ஆண்டவரே சத்தியத்தை நேசித்து விரும்பி அதற்கு கீழ்ப்படிந்து தங்களை வஞ்சித்து விடாதபடி தங்கள் இருதயத்தை எப்போதும் சோதித்து பார்த்து ஆண்டவரே எப்போதும் கிருபையில் நிலை நிற்கக்கூடிய ஒரு காரியம் உண்டாகட்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.